الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله وصحبه أجمعين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بفضل بسم الله الرحمن الرحيم. ومن الناس من يشتري نفسه ابتغاء مرضات الله والله رؤوف بالعباد. وقال رسول الله محمد مصطفى صلى الله عليه وسلم: المهاجر من هجر نفسه من الخطايا، أو كما قال عليه الصلاة والتسليم. புகழனைத்தும் அகிலத்தை படைத்து பரிபாலிக்கக்கூடிய ஏக வல்லோனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகுக. சாந்தியும் சமாதானமும் ஈருலகத் தலைவர் எம்பெருமானார் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும் அன்னாரின் உம்மத்தாகிய நம் அனைவர்களின் மீதும் அல்லாஹ்வினுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிறைவாக உண்டாவதாகுக. அன்பிற்கும் இறை நேசத்திற்கும் உரித்தான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஹிஜ்ரி 1447 சந்திர கணக்கின்படி வருடத்தினுடைய முதல் நாளிலே நாமெல்லாம் அமர்ந்திருக்கிறோம். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா இந்த வருடம் முழுவதும் நமக்கு சந்தோஷம் தரும் வருடமாக ஆக்கி அருள் புரிவானாக. இருக்கக்கூடிய எல்லா விதமான கஷ்டங்களையும் பிரச்சனைகளையும் அல்லாஹ் நீக்கி அருள் புரிவானாக. முழு உலகத்திற்கும் அல்லாஹ் நிம்மதியை இந்த வருடத்தில் அல்லாஹ் நசீபாக்குவானாக. அல்லாஹ் அல் குர்ஆனில் பல்வேறு இடங்களில் காலத்தை பற்றி சொல்லி காட்டுகிறான். ஷரியத்தினுடைய வணக்கங்கள் எத்துணை வணக்கங்களை நீங்கள் எடுத்துக்கொண்டாலும் அது காலத்தின் மீது அடிப்படையாக கொண்டிருக்கிறது. காலத்தை சுழற்சியின் மீது அடிப்படையாக கொண்டிருக்கிறது. ஒரு மனிதன் ஜக்காத்தை கொடுக்க வேண்டும் என்றால் அந்த பணத்தில் ஒரு வருடம் சுற்றி வர வேண்டும், மார்க்கம் நிர்ணயிக்கிறது. ஒரு பெண்ணினுடைய கணவன் இறந்து விட்டால் அந்த பெண் 4 மாதம் 10 நாள் இத்தா இருக்க வேண்டும் என்பது இந்த சந்திர கணக்கின்படி மார்க்கம் நிர்ணயித்து காட்டுகிறது. அது மாத்திரமல்ல, தொழுகையும் கூட நேரம் நிர்ணயிக்கப்பட்ட நிலையில் அமைக்கப்பட்டிருக்கிறது. இன்ன ஸலாத்த கானத் அலல் முஃமினீன கிதாபம் மௌகூதா. நிச்சயமாக தொழுகை உங்களுக்கு நேரம் நிர்ணயிக்கப்பட்ட நிலையில் கடமையாக்கப்பட்டிருக்கிறது என்று காலத்தினுடைய அருமையை பற்றி அல் குர்ஆனினுடைய எல்லா சட்டங்களும் நமக்கு தொகுத்து வழங்கும். ஒரு பெண் அசுத்தமாகிவிட்டால், ஹயர் நிலையில் அடைந்து விட்டால் என்றால் அவளுக்கு மறுபடியும் சுத்தத்தை ஏற்படுத்தக்கூடியது இந்த காலத்தை கணக்கிட்டு. இப்படியாக ஒவ்வொரு அமல்களும் காலத்தின் மீது அடிப்படையாக கொண்டிருக்கிறது. இந்த காலம் என்பது இரண்டு வகையாக உலகம் பார்க்கிறது. ஒன்று சந்திர கணக்கு, இன்னொன்று சூரிய கணக்கு. ஆங்கில வருடம், இன்னொன்று ஹிஜ்ரத் இஸ்லாமிய வருடம். இந்த இரண்டு கணக்குகளும் தொடர்ந்து உலகத்தாரினுடைய முன்னிலையில் பார்க்கப்பட்டு கொண்டே வருகிறது. எப்படிப்பட்ட நிலை என்று சொன்னால், இந்த கணக்குகள் வருவதற்கு முன்னதாக ஒவ்வொரு நபர்களும் தங்களுக்கு தங்களுடைய வரலாற்றில் நிகழ்ந்த மிக முக்கியமான ஒரு சம்பவத்தை அடிப்படையாக வைத்துக் கொண்டு கணக்கை பார்த்து கொண்டிருந்தார்கள். யூதர்களும் கிறிஸ்தவர்களும் நபியாக ஏற்றுக்கொண்ட ஹசரத் இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் நெருப்போடு இருந்து 40 தினங்கள் நெருப்பிலிருந்து தப்பித்து வந்த பிறகு அந்த நெருப்பினுடைய வருடத்தை யூதர்களும் கிறிஸ்தவர்களும் கணக்கிட ஆரம்பித்தார்கள். இன்னொரு சாரார் நபி மூசா அலைஹி ஸலாத்தை அல்லாஹ் நைல் நதியிலிருந்து காப்பாற்றினான், எனவே இந்த வருடத்தை சில கூட்டங்கள் கணக்கிட ஆரம்பித்தார்கள். மூசா நபி நைல் நதியிலிருந்து வெற்றி கொண்டு வந்தார், இந்த வருடத்தை சில நபர்கள் ஒரு கூட்டம் கணக்கிட்டு கொண்டு தெரிந்தது. அதற்கு பிறகு காலங்கள் உருண்டோடியது. நபி ஈசா அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களுடைய பிறப்பையும் இறப்பையும் கணக்கிட்டு இன்று வரைக்கும் ஒரு கூட்டம் பின்பற்றி கொண்டு வருகிறது. அதுதான் கிபி கிமு, கிறிஸ்து பிறப்பதற்கு பின் கிறிஸ்து பிறப்பதற்கு முன். இது ஆங்கில வருடம். ஆங்கிலத்தினுடைய கணக்கை ஒரு சாரார் அழைத்து கொண்டு வந்தார்கள். இது யூரோப் கண்ட்ரி போன்ற ஆங்கில அமெரிக்கா போன்ற கண்ட்ரிகளுடைய வளமையும் இன்று வரைக்கும் தொடர்ந்து வந்து கொண்டிருந்தது. அதே நேரத்திலே அரபுகள் இன்னொரு காலண்டரை பின்பற்றி கொண்டு வந்தாங்க. அதுதான் சனத்துல் ஃபீல், யானை வருடம். யானை வருடத்தை அவர்கள் முக்கியமான வருடமாக பார்த்தார்கள். எனவே அவர்கள் இந்த ஈசா நபியினுடைய காலண்டர்களை எல்லாம் விட்டுவிட்டு இப்படியாக யானை வருடத்தை கொண்டு அவர்கள் கணக்கிட்டுக் கொண்டிருந்தார்கள். இப்படி உலகம் ஒவ்வொரு கூட்டமும் தங்களுக்கென்று ஒரு முக்கியமான நிகழ்வை அளவுகோலாக வைத்துக் கொண்டு அவர்கள் தங்களுடைய வணக்கங்களை, தங்களுடைய வாழ்க்கையை அவர்கள் அமைத்துக் கொண்டார்கள். யானை வருடம் என்று சொன்னால் மிக முக்கியமாக பார்க்கக்கூடியது அல்லாஹ் குர்ஆனில் சொல்லுகிறான், அலம் தர கைஃப ஃபஅல ரப்புக பி அஸ்ஹாபில் ஃபீல். ஆபிரகாம் என்னும் ஒருவன் தன் படைகளை எடுத்து கொண்டு வந்து காபாவை தாக்குவதற்காக வேண்டி வரும் பொழுது அந்த நேரத்தில் அப்துல்லாஹ் என்று சொல்லக்கூடியவர் தன்னுடைய ஒட்டகங்களை மேய்த்து கொண்டு வந்தார். அந்த நேரத்தில் அந்த அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா ஃபீல் என்னும் சிட்டுக்குருவிகளை கொண்டு அல்லாஹ் அந்த காபாவை பாதுகாத்தான். அந்த வருடத்தை மிக முக்கியமான வருடமாக அரபு தேசத்து மக்கள் எல்லாம் பார்த்து கொண்டு வந்தார்கள். அலம் யஜ்அல் கைதஹும் ஃபீ தத்லீல் வ அர்ஸல அலைஹிம் தைரன் அபாபீல். அவர்கள் மீது அபாபில் என்னும் சிட்டுக்குருவிகள் அவர்களின் படையை, அந்த படையை நாம் அனுப்பி வைத்தோம். அந்த சிட்டுக்குருவி நாவில் இருக்கக்கூடிய கற்களை ஆபிரகாமினுடைய படையின் மீது எரிய ஆரம்பித்தது. ஃபஜஅலஹும் கஅஸ்ஃபின் மஅகூல். அந்த படை தின்று துப்பப்பட்ட வைக்கோலை போன்று மாறியது என்று அல்லாஹ் அல் குர்ஆனில் பதிவு செய்கிறார். இந்த முக்கிய சம்பவத்தை அரபுகள் எடுத்துக்கொண்டு அவர்கள் சனாஃபீல் யானை வருடம் என்ற கணக்கை அவர்கள் பின்பற்றி கொண்டு வர ஆரம்பித்தார்கள். இப்படியாக ஹிஜ்ரி என்னும் ஆண்டு நிறுவப்படுவதற்கு முன்னதாக ஒவ்வொருவரும் தங்களுடைய வாழ்க்கையில் மிக முக்கியமான ஒரு சம்பவம் நிகழ்ந்த விஷயத்தை வைத்து மக்கள் ஒவ்வொரு நபர்களாக ஒவ்வொரு வருடத்தை கணக்கிட ஆரம்பித்தார்கள். அதனால தான் ஹஸரத் கைஸ் இப்னு மக்ரமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு ஹதீஸிலே இப்படி சொல்லி காட்டுவார்கள், அன உலித்து அன வ நபியின் உலித்து யௌமல் ஃபீ சனத்தல் ஃபீல். நானும் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் ஆங்கில யானை வருடத்தில் நாங்கள் பிறந்தோம் என்பதாக ஒரு ரிவாயத்தில் இப்படியும் காட்டப்படுகிறது. அது மட்டுமல்ல, நபித்துவம் பிறந்த பிறகு, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த பிறகு சில அரபுகளுடைய வளமை இப்படியும் இருந்தது. நபி அவர்கள் 40 வயதில் நுபுவத் நபித்துவ பட்டம் கொடுக்கப்பட்ட பிறகு அவர்கள் தங்களுடைய வாழ்க்கையில் இப்படி குறிப்பிட ஆரம்பித்தார்கள், நுபுவத்தினுடைய முதலாவது வருடம், நுபுவத்தினுடைய இரண்டாவது வருடம் என்பதாக தங்களுடைய தேதிகளை குறிப்பிட ஆரம்பித்தார்கள். அதுவரைக்கும் ஹிஜ்ரி என்பது ஏற்படவில்லை. ஹதீஸ்கள்ல சில விஷயங்களை பார்க்கலாம். ஒரு ரிவாயத்துக்கள்ல அறிவித்த பிறகு சஹாபாக்கள் இப்படியும் சொல்லுவாங்க, நபி அவர்கள் நுபுவத்துடைய முதல் வருடத்தில் இந்த போர் நடந்தது, நுபுவத்தினுடைய இரண்டாம் வருடத்தில் இந்த போர் நடந்தது என்பதாக ஹதீஸ்களும் சில சஹாபாக்கள் அறிவித்துக் கொண்டே வந்தாங்க. அது மாத்திரமல்ல, சஹாபாக்கள்ல இன்னும் சிலர்கள் பத்ருடைய நடந்த போர் நடந்த வருடத்தை அளவுகோலாக வைத்துக் கொண்டு வந்தார்கள்.
பத்ருடைய போர் நிகழ்ச்சியை அவர்கள் தங்களுக்கு மத்தியில் அளவுகோலாக நியமித்தார்கள். இன்னும் சில சஹாபாக்கள் உஹதினுடைய போர் நிகழ்ச்சியை தங்களுக்கு மத்தியில் அளவுகோலாக நியமித்தார்கள். அதற்கு பிறகுதான் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வஃபாத்திற்கு பிறகு சுமார் 6 வருடங்கள் கழித்து உமர் பின் ஹத்தாப் ரலியல்லாஹுடைய ஆட்சி காலம், அந்த ஆட்சி காலத்தில் சில பிரச்சனைகள் ஏற்படுகிறது. வெளியிலிருந்து வரக்கூடிய கவர்னருடைய லெட்டர்கள்ல ஷாபான் என்று மட்டும் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இந்த ஷாபான் மாதம் எந்த வருடத்தை சார்ந்தது என்ற குழப்பம் பரவலாக நியமித்து வந்தது. சில ஹலீஃபாக்களுடைய தங்களுடைய கவர்னர்களுக்கு எழுதக்கூடிய லெட்டர்கள்ல முன்னுக்கு பின் முரணாக இருந்தது. அதற்கு பிறகு உமர் பின் ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஆலோசனை செய்கிறாங்க, முஸ்லிம்களுக்கு மிக முக்கியமாக எந்த வருடத்தை நாம் அளவுகோலாக நியமிப்பது ஆலோசனை செய்கிறாங்க. சஹாபாக்களுக்கு மத்தியில நீண்ட ஆலோசனைகள் நடைபெறுகிறது. அந்த நேரத்தில் உமர் பின் ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு பெரும் பெரும் சஹாபாக்களை தங்களுடைய மஜ்லிஸில் அழைத்து கொண்டு ஆலோசனை செய்கிறாங்க. இந்த ஆலோசனையில சஹாபாக்கள் இடம்பெற்றிருப்பது, அதுல மிக முக்கியமாக 4 கருத்துக்கள் முன்வைக்கப்பட்டது. முதலாவது கருத்து சொன்னாங்க, பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த வருடத்தை மிக முக்கியமான வருடமாக நாம் ஹிஜ்ரி ஆண்டினுடைய அறிவிப்பாக நாம் அறிவிப்பு செய்யலாம் என்று ஒரு சில சஹாபாக்கள். இன்னொரு சில சஹாபாக்கள் சொல்றாங்க, இல்லை இல்லை, பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மறைந்த வருடத்தை ஹிஜ்ரி வருடமாக நாம் ஆரம்பிக்கலாம், அமைக்கலாம் என்பதாக ஒரு சில சஹாபாக்களுடைய ஆலோசனை. இன்னும் சில சாரார் நபி அவர்கள் ஹிஜ்ரத் செய்து வந்து மதீனாவிற்கு சென்ற வருடத்தை நாம் வருடத்தினுடைய ஹிஜ்ரி ஆண்டாக அறிவிக்கலாம் என்று சொல்லும் பொழுது இன்னொரு சில சஹாபாக்கள் சொல்றாங்க, நபி அவர்கள் நபித்துவ பட்டம் பெற்ற வருடத்தை ஹிஜ்ரி ஆண்டாக அறிவிக்கலாமா என்ற ஆலோசனை சஹாபாக்களுக்கு மத்தியில் ஏற்படும் பொழுது இறுதியாக உமர் பின் ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு மற்றும் அலி பின் அபி தாலிப் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்தது என்பது இறப்பது என்பது ஒவ்வொரு நபிமார்களுக்கும் ஏற்படக்கூடியது. கிறிஸ்தவர்கள் தங்களுடைய அரசர்களில் மிக முக்கியமானவர்களை அலெக்சாண்டர், இவர் இறந்த வருடத்தை அவர்கள் தங்களுக்கு மத்தியில் மிக புனித நாளாக அறிவித்துக் கொண்டார்கள். அதுபோல நபி அவர்கள் நமக்கு ஹிஜ்ரத் செய்து மதீனாவிற்கு வந்த பிறகுதான் மிகப்பெரிய மாற்றம் என்பது ஏற்பட்டது. எனவே ஹிஜ்ரத் என்னும் வருடத்தை, ஹிஜ்ரத் செய்த வருடத்தை ஹிஜ்ரி ஆண்டாக நாம் அறிவிக்கலாம் என்ற யோகோபித்த கருத்து அந்த இடத்தில் ஏற்படுகிறது. உமர் பின் ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லக்கூடிய இந்த ஹதீஸ் முஸ்தத்ரகுல் ஹாக்கிம் என்ற கிதாபில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அப்ப ஹிஜ்ரி என்பது மிக முக்கியமான இஸ்லாமிய சாம்ராஜ்யத்தின் ஒரு மிகப்பெரிய எழுச்சி மிகு நாளாக வரலாற்று ஆசிரியர்களால் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. சாதாரண அமல் இல்லை இந்த ஹிஜ்ரத் என்னும் அமல்.
வரலாற்று ஆசிரியர்கள் சொல்றாங்க, இஸ்லாம் என்பது ஒரு எழுத்து வடிவில் இருந்தது, ஒரு சொல் வடிவில் இருந்தது, ஒரு தியரியாக இருந்தது. அது அமலுக்கு வருவது என்பது ஹிஜ்ரத்திற்கு பிறகுதான் ஏற்பட்டது. ஹிஜ்ரத்தை மட்டும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்யவில்லை என்றால் இஸ்லாம் என்பது ஒரு எழுத்து, ஒரு அமல் வடிவில் வருவது என்பது கேள்விக்குறியாயிருக்கும் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுடைய வாழ்க்கையிலிருந்து வரலாற்று ஆசிரியர்கள் எடுத்து பேசுகிறார்களேயானால் ஹிஜ்ரத் என்பது சாதாரணமான விஷயம் அல்ல. ஹிஜ்ரத் என்றால் என்ன? ஹிஜ்ரத் என்பது ஹதீஸிலே வருகிறது, ஒரு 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 மார்க்கத்தினுடைய அமலை ஒரு இடத்திலிருந்து பின்பற்ற முடியாமல் சிரமப்பட்டு கொண்டிருக்கும் பொழுது, தன்னுடைய மார்க்கத்தின்படி அமல் செய்யப்பட முடியாமல் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கும் பொழுது அந்த இடத்திலிருந்து நாம் வெளியேறி நமக்கு தோதுவான இடத்திற்கு புலம்பெயர்வது மார்க்கத்தினுடைய பார்வையில் ஹிஜ்ரத். ஹிஜ்ரத் என்பது பல வகையாக பிரித்து காட்டுகிறார்கள். குர்ஆனிலே அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா ஹிஜ்ரத்திற்கு நிறைய சிறப்புகளை சொல்லுகிறார். ஹிஜ்ரத் என்பது மிக முக்கியமான ஒரு அமல். தாம் அமல் செய்வதற்காக வேண்டி அல்லாஹ்வினுடைய பாதையில் வெளிக்கிளம்பி செல்லுவதற்கு ஹிஜ்ரத் என்று மார்க்க வல்லுநர்கள் பதிவு செய்கிறாங்க. ஒரு மிகப்பெரிய ஒரு தியாகத்தினுடைய வெளிப்பாடு ஹிஜ்ரத். அதனால தான் தியாகம் என்று சொன்னாலே சையதுனா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் நினைவுக்கு வருவார்கள். அதனால தான் துல் ஹஜ்ஜினுடைய அடுத்த மாதமாக முஹர்ரமை கொண்டு அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா ஆரம்பித்திருக்கிறார். முஹர்ரம், துல் ஹஜ் இரண்டிற்கும் மிகப்பெரிய நெருக்கம் இருக்கிறது, மிகப்பெரிய நெருக்கம் இருக்கிறது. இந்த ஹிஜ்ரத் என்பது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவில் இருக்கும் பொழுது மார்க்கத்தை பின்பற்றுவதற்காக சொல்லன்னா கஷ்டங்களை அவர்கள் மேற்கொண்டார்கள். எந்தெந்த சஹாபாக்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்களோ ரகசியமான முறையில் அமல் செய்து கொண்டு வந்தார்கள். பகிரங்கமாக தொழ முடியாது, ஓத முடியாது. பெருமானாரை யார் யாரெல்லாம் வந்து சந்திப்பார்களோ அவர்களை நோட்டம் விடப்படும். மீண்டும் இல்லங்களுக்கு அவர்கள் திரும்பும் பொழுது அவர்கள் மீது தாக்குதல் நடத்தப்படும். இப்படியாக சொல்லன்னா கஷ்டங்கள் இருக்கும் பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உள்ளத்தில் எண்ணம் வருகிறது, அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா ஹிஜ்ரத்திற்கு அனுமதி தருவானே என்ற எண்ணம் ரசூலுல்லாஹ்விற்கு வந்து கொண்டே இருக்கிறது. அதற்கு பிறகு அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா பெருமானாருக்கு ஹிஜ்ரத் என்னும் வாய்ப்பை தருகிறான். ஹிஜ்ரத் என்னும் வாய்ப்பை அல்லாஹ் உடனே தரவில்லை. மதீனாவிற்கு நீங்க ஹிஜ்ரத் செய்து போய்விடுங்கள் என்று பெருமானாருக்கு உடனே கட்டளை வரவில்லை. பெருமானாருக்கு முதல் கட்டமாக கனவு ஒன்றை காட்டுகிறான். அந்த கனவிலே அடர்ந்த பேரிச்சம்பழங்கள் நிறைந்த ஒரு தோட்டப் பகுதிக்கு நீங்கள் ஹிஜ்ரத் செய்ய வேண்டும் என்று கனவு ஒன்று காட்டப்படுகிறது. பெருமானார் முடிவு எடுத்துக் கொள்ளுகிறார்கள். அடர்ந்த தோட்டம் என்று சொன்னால் யமாமா பகுதியில் தான் இருக்கிறது. அது யமாமாவின் பக்கம் செல்லுவதற்கு அல்லாஹ்வினுடைய கட்டளை. பெருமானார் முடிவு எடுத்துக் கொள்ளுகிறார்கள். அதற்கு பிறகுதான் அல்லாஹ் கொஞ்சம் கொஞ்சமாக ஹிஜ்ரத்திற்கு சஹாபாக்களுக்கு வழிகாட்டுகிறான். நிறைய மார்க்க சட்டங்களை நீங்க எடுத்து பாருங்க. உடனே அல்லாஹ் ஒரு விஷயத்தை கூடும் கூடாது என்று சொல்ல மாட்டார். நீங்கள் இதை செய்யாதீர்கள் என்று சொல்ல மாட்டான். கொஞ்சம் கொஞ்சமாக அவர்களுக்கு தடை செய்யப்படும். உதாரணத்திற்கு ஹம்ர், மது குடிக்கும் பழக்கம் அரபுகளிடத்தில் வேரூன்றி இருந்தது. அவர்களுடைய இரத்தத்தோடு கலந்திருந்தது. எந்த ஒரு புரோகிராம் நிகழ்ச்சியிலும் அரபுகள் மது இல்லாமல் புரோகிராம் நடத்துவதே இல்லை. அப்படிப்பட்ட நிலை. உடனே மது குடிக்காதீர்கள் என்று அல்லாஹ் துண்டாக உடைத்து விடவில்லை. மதுவை அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா முதல் கட்டமாக சொல்லுகிறான். யஸ்அலூனக அனில் ஹம்ரி வல் மைசிர், நபியே உன்னிடத்தில் அவர்கள் மதுவை பற்றி கேட்கிறார்கள். குல் இன்னமா ஃபீஹிமா இஸ்முன் கபீர் வ மனாஃபிஉ லின்னாஸ். நபியே நீங்க அவங்களுக்கு சொல்லுங்க, அதுல கொஞ்சோண்டு கஷ்டம் இருக்கிறது, பாவம் இருக்கிறது, கொஞ்சம் அதிகமான பிரயோஜனங்கள் அதில் இருந்தாலும் அதில் பாவம் இருக்கிறது. வ இஸ்முஹுமா அக்பரு மின் நஃப்இஹிமா, அதனுடைய நன்மைகளை விட பாவங்கள் அதில் அதிகம் இருக்கிறது என்ற ஒரு புள்ளியை அல்லாஹ் மதுவின் மீது வைக்கிறான். கொஞ்ச காலங்கள் கழிகிறது. மதுவின் மீது ஒரு வெறுப்புணர்ச்சியை சஹாபாக்களுக்கு அல்லாஹ் விதைக்கிறான். காலங்கள் உருண்டோடுகிறது. அதற்கு பிறகு சஹாபாக்களுக்கு மது குடிக்கக்கூடிய பழக்கங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக குறைந்தவுடன் அடுத்து அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா சொல்லி காட்டுகிறான், வலா தக்ரப ஸலாத வ அன்தும் சுகாரா. நீங்க மது குடித்தீர்கள் என்றால் வீட்டிலேயே குடித்து விட்டு வாருங்கள், மஸ்ஜிதிற்கு அது போன்ற நேரங்களில் போதையுடைய நிலையில் நீங்கள் தொழுகைக்கு வர வேண்டாம் என்ற தடையை அல்லாஹ் விதைக்கிறான். காரணம் என்ன தெரியுமா? சஹாபாக்கள் தொழுகையிலும் கூட போதையிலே இருப்பார்களாம், மதுவிலே இருப்பார்கள். மதுவில் இருந்து கொண்டு தக்பீர் கட்டி ஓதிக்கொண்டிருக்கிறார்கள். குல் யா அய்யுஹல் காஃபிரூன், காஃபிர்களே, லா அஅபுது மா தஅபுதூன், நீங்கள் வணங்கும் சிலைகளை நாங்கள் வணங்க மாட்டோம் என்ற அர்த்தத்தில் உள்ள சூறாவை இப்படி ஓத ஆரம்பிச்சாங்க. அஅபுது மா தஅபுதூன், நீங்க வணங்கக்கூடிய சிலைகளை நாங்களும் வணங்குவோம் என்ற கருத்தை மாற்றி உச்சரிக்க ஆரம்பித்தார்கள் போதையில் இருந்த காரணத்தினால்.
உடனே அல்லாஹ் கொஞ்சம் தடை செய்கிறான். வலா தக்ரபுஸ் ஸலாத்த வ அன்தும் சுக்காரா, நீங்கள் தொழுகைக்கு வரும் பொழுது போதையான நிலையில் வர வேண்டாம் என்ற தடையை அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா ஏற்படுத்தினான். எப்பொழுது சில சஹாபாக்கள் அதிகமான நேரங்கள் குடித்திருந்தவர்கள் மஸ்ஜிதுகளுக்கு வரும்போது மது குடிப்பதை நிறுத்தினார்கள். அடுத்து அல்லாஹ் சொல்லுகிறான், இன்னமல் ஹம்ரு வல் மைசிர், நபியே நீங்கள் அவர்களுக்கு சொல்லுங்கள், திட்டமாக மது என்பது மிக முக்கியமாக ஷைத்தானில் இருந்து கட்டுப்பட்டது. அல்லாஹ் அதை ஹராமாக்கி ஒரு பெரிய சட்டத்தை அல்லாஹ் உள்ளே புகுத்தினான். அதற்கு பிறகுதான் எந்த அளவுக்கு வருதுன்னு சொன்னா, சஹாபாக்கள் தங்களுடைய வீடுகளில் வைத்திருந்த பெரும் பெரும் பீப்பாயிலை ரோட்டில் ஓட்டினார்கள். அல்லாஹ்வினுடைய கட்டளை வந்துவிட்டது என்று சொன்னா சஹாபாக்கள் உலகத்தை பார்ப்பதில்லை, தன்னுடைய நிலைமையை பார்ப்பதில்லை, வீடு வாசல் மனைவி மக்கள் எந்த நிலைமையும் பார்ப்பதில்லை. அல்லாஹ் தியாகத்தை பார்க்கிறான். அதனால தான் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா உடனே ஹிஜ்ரத்துக்கு செல்லுவதற்கு முன்பதாக சஹாபாக்களுக்கு சில வழிமுறைகளை அல்லாஹ் சொல்லித் தந்தான். சொல்லனா கஷ்டங்கள் மக்கமா நகரத்தினுடைய வீதிகளில் பெருமானார் கல்லால் எறியப்படுகிறார்கள், பெரும் பெரும் சஹாபாக்கள் கொலை செய்யப்படுகிறார்கள், அமல் செய்வதற்கு மிக முக்கியமான கஷ்டம் கொடுக்கப்பட்ட சூழ்நிலை. பெருமானார் சஜிதாவில் இருக்கும் பொழுது ஒட்டகத்தினுடைய குடல்களை எல்லாம் முதுகில் வந்து கொட்டிய அவலம், இதையெல்லாம் பார்த்து கொண்டிருந்த அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா முதல் கட்டமாக சஹாபாக்களுக்கு ஹிஜ்ரத் செய்யக்கூடிய அனுமதியை அல்லாஹ் வழங்குகிறான். அதற்கு பிறகுதான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹிஜ்ரத் செய்ய வேண்டும் என்று நாடுகிறார்கள். ஹிஜ்ரத்தில் எழுதுறாங்க, முதல் உசூல் என்ன தெரியுமா? முதல் சட்டம், ஹிஜ்ரத் என்பது ரகசியமாக ஏற்பட வேண்டும், பகிரங்கப்படுத்திவிடக் கூடாது, அல்லாஹ்வின் கட்டளை. அதனால தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹிஜ்ரத்திற்கு மக்காவிலிருந்து மதீனாவிற்கு ஹிஜ்ரத் செய்யும் பொழுது பகிரங்கப்படுத்தவில்லை, யாருக்கும் அறிவிப்பு செய்யவில்லை, இரவோடு இரவாக கிளம்புகிறார்கள். அறிவிப்பு செய்யாத நிலையில் ஒருவர் ரகசியமாக மார்க்கத்தை தேடுவதற்காக, மார்க்கத்தை பின்பற்றுவதற்காக தன் சொந்த ஊரிலிருந்து இன்னொரு ஊருக்கு வெளிக்கிளம்பும் பொழுது பகிரங்கப்படுத்தக்கூடாது, இந்த ஹிஜ்ரத் மறைக்கப்பட வேண்டும் என்பதை அல்லாஹ் இந்த இடத்தில் உணர்த்துகிறான். ஹத்தா யுஹாஜிரு, ஒரு குர்ஆனின் வசனம் இருக்கும். ஹத்தா யுஹாஜிரு மாலக்கும் ஃபீ சபீலில்லாஹி ஹத்தா யுஹாஜிரு, யார் ஒருவர் அல்லாஹ்வின் பாதையில் ஹிஜ்ரத் செய்து ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்திற்கு வெளிக்கிளம்பி செல்லுகிறாரோ அவர் அல்லாஹ்வினுடைய பாதுகாப்பில் வந்து விடுகிறார்.
ஹிஜ்ரத் செய்யாதவர்கள் அல்லாஹ்விற்கும் அவருக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. குர்ஆனுடைய வசனம் பேசுகிறது. யோசித்து பார்க்கிறோம், பெருமானாரினுடைய முதல் சட்டத்தை அல்லாஹ் வகுத்து காட்டுகிறான். ஹிஜ்ரத் என்பது பகிரங்கமாக ஏற்படக்கூடாது, அல்லாஹ்விற்கும் அவருக்கும் ரகசியமான முறையில் ஏற்பட வேண்டும் என்பதை அல்லாஹ் உணர்த்தி காட்டுகிறான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ் விதித்ததை போல முதல் கட்டமாக இரவோடு இரவாக ரகசியமாக ஹிஜ்ரத் மேற்கொண்டார்கள் என்று குர்ஆன் நமக்கு சொல்லி காட்டுகிறது. இரண்டாவது விஷயத்தை அல்லாஹ் உணர்த்துகிறான், ஹிஜ்ரத் என்பது தனிமையில் இருக்கக்கூடாது, தன்னோடு அழைத்து இன்னொரு நபரை சேர்த்துக் கொள்ள வேண்டும். அதற்காக வேண்டித்தான் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹஸரத் அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு என்னும் தோழரை தேர்வு செய்தார்கள். தன்னோடு எத்தனையோ தோழர்கள் இருப்பார்கள். பெருமானாரை உயிரை விட அதிகமாக விசுவாசம் செய்யக்கூடிய நேசிக்கக்கூடிய தோழர்கள் இருந்தும் கூட பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அபூபக்கர் சித்தீக்கை மாத்திரம் தேர்வு செய்தாங்க. அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்களா, எப்பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹிஜ்ரத் செய்வதற்காக வேண்டிய அனுமதி கொடுப்பார்கள் என்று சுமார் 2 வருடங்கள் ரசூலுல்லாஹுடைய அனுமதிக்காக வேண்டி நான் காத்திருந்தேன் என்று சொல்லி காட்டுறாங்க. பெருமானாருடைய ஆசை ரசூலுல்லாஹோடு ஹிஜ்ரத் செய்யக்கூடிய பாக்கியம் எப்பொழுது கிடைக்கும் என்பதை அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு எதிர்பார்த்து கொண்டே இருந்தார்கள். அனுமதி வந்தவுடன் உடனே பெருமானாரோடு கிளம்ப ஆரம்பிக்கிறாங்க. ஹிஜ்ரத் இரவோடு இரவாக செய்யணும். அலி ரலியல்லாஹு சொல்றாங்க, சில நபர்கள் அமானிதமாக பொருட்களை என்னிடத்தில் கொடுத்து வைத்திருக்கிறார்கள், அதிகாலையில் நீங்கள் இந்த அமானித பொருளை ஒப்படைத்து விட்டு என்னிடத்தில் மதீனா வந்து சேர்வீர்கள் என்ற வாக்குறுதியை பெருமானார் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவரிடத்தில் சொல்லும் பொழுது அலி ரலியல்லாஹு சொல்றாங்க, யா ரசூலல்லாஹ், இன்று இரவு நான் எங்கு தங்க? பெருமானார் சொல்லுகிறாங்க, நான் படுக்கும் அறையில், நான் படுக்கும் கட்டிலில் இங்கே படுத்துக் கொள்ளுங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தாக்குவதற்காக, அழிப்பதற்காக குறைஷியினுடைய பெரிய திட்டம். ஒவ்வொரு கோத்திரத்திலிருந்தும் ஒரு நபர்கள் நியமித்து பெருமானாரை இன்று இரவோடு இரவாக அவர்களை கொலை செய்ய வேண்டும் என்ற திட்டம் இன்னொரு பக்கம், அல்லாஹ்வினுடைய ஹிஜ்ரத்தினுடைய அனுமதி இன்னொரு பக்கம். பெருமானார் அபூபக்கரை அழைத்துக் கொண்டு இரவோடு இரவாக வெளிக்கிளம்ப வேண்டும். பெருமானார் அறையில் படுத்திருக்கும் பொழுது இரவோடு அனுமதி வருகிறது, வெளியில் கிளம்புகிறார்கள். இருட்டிலே எதிரிகள் சூழ் மறைந்திருக்கக்கூடிய நிலையில் பெருமானார் அல்லாஹ்விடத்தில் அனுமதி கேட்கிறார்கள். அல்லாஹ் சொல்லுகிறான், நபியே, உனது கையில் இருக்கக்கூடிய மண்ணை எடுத்து தூவுங்கள். அல்லாஹ் அல் குர்ஆனில் பதிவு செய்கிறான், ஃபமா ரமைத்த இது ரமைத்த வலாக்கின்னல்லாஹ ரமா. நபி அவர்கள் மண்ணை எடுத்து எப்பொழுது தூவினார்களோ அவர் எதிரிகளுடைய கண்களுக்கு அந்த மணல்கள் சென்று போய் சேர்ந்தது. அல்லாஹ் சொல்லுகிறான், நீங்க மண்ணை அள்ளி கையை மட்டும்தான் அசைச்சிங்க, ஆனால் கண்களுக்கு கொண்டு போய் சேர்க்கும் பொறுப்பை அல்லாஹ் தான் எடுத்துக்கொண்டோம் என்று அல்லாஹ் குர்ஆனில் பேசுகிறான்.
வமா ரமைத் இது ரமைத்த வலாக்கின் அல்லாஹ் ரமா, நீங்கள் மண்ணை கொண்டு எரியும் நேரத்தில் அது நீங்கள் எரியவில்லை, நாம் எரிந்தோம் அல்லாஹ் சொல்லுகிறார். பெருமானார் ஹிஜ்ரத்திற்காக வேண்டி அபூபக்கர் சித்திக்கை அழைத்துக் கொண்டு வேகமாக செல்லுகிறார்கள். பெருமானாரை பாதுகாக்கக்கூடிய மிகப்பெரிய பொறுப்பு தனக்கு இருக்கிறது என்பதை அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு விளங்கி வைத்திருந்தாங்க. ஹிஜ்ரத்துக்கு போகும் பொழுது அபூபக்கருடைய நிலைமை மிகப்பெரிய ஒரு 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 உறுதி வாய்ந்த மனிதராக இருந்தார்கள். பெருமானாருடைய முன் போகிறார்கள், பின்னால் போகிறார்கள், வலப்பக்கம் போகிறார்கள், இடப்பக்கம் போகிறார்கள். பெருமானார் பார்த்து ஆச்சரியப்பட்டு, யா அபாபக்கர் மாதா தஃஅல், அபூபக்கரே உங்களுக்கு என்னவானது, ஏன் இப்படி நான்கு பக்கமும் சுற்றி சுற்றி வந்து கொண்டிருக்கிறீர்கள் என்று கேட்கும் பொழுதே அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு சொல்லுவார்களாம், யா ரசூலல்லாஹ், அல்லாஹ் உங்களை பாதுகாக்கக்கூடிய பொறுப்பை எனக்கு தந்திருக்கிறான். முஹம்மது ஈருலகத் தலைவர் அவர்களுடைய உயிருக்கு ஏதேனும் ஆபத்து ஏற்பட்டால், யாரேனும் மறைந்திருந்த அம்பு எய்வதின் மூலமாக அந்த அம்பு உங்களின் மீது பாய்ந்து விட்டால் நான் அமானிதத்திற்கு மோசடி செய்தவனாக மாறிவிடுவேனே என்ற அச்சம் என்னை தொற்றிக் கொண்டது யா ரசூலல்லாஹ். எப்பொழுது ஹிராக் என்னும் குகையில் போய் அபூபக்கர் சித்திக் ஹஜரத் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இரண்டு நபர்களும் தங்கி இருக்கிறார்களோ, ஒரு நாள் கூட ஹஜரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு சாப்பிடவில்லை. வரலாறு பேசுகிறது. 3 தினங்கள் குகையில் தங்கியிருக்கிறார்கள். அபூபக்கர் சித்திக்குடைய மகன் அப்துல்லா உணவு கொண்டு வரும் பொறுப்பு, அவர்களுடைய மகள் அஸ்மா பின்த் அபீ பக்கரா தண்ணீர் கொண்டு வரக்கூடிய பொறுப்பு, இன்னொரு அடிமை அவன் பெருமானார் நடந்து வந்த பாதத்தினுடைய சுவடுகளை மண்ணை வைத்து அழிக்கக்கூடிய பொறுப்பு இருந்தது. யாரும் பின்னால் வந்து பார்த்துவிடக் கூடாது என்பதற்காக குகைக்குள்ளே இருக்கிறார்கள் 3 தினங்கள். பெருமானாருடைய தலையை கொண்டு வருவதற்கு 70 செந்நிற ஒட்டகங்கள் கிடைக்கும் என்று மக்காவாசிகளினுடைய அறிவிப்பு இன்னொரு பக்கம். அந்த நேரத்திலே எதிரி வந்து பக்கத்தில் நிற்கிறான். கீழே குனிந்து பார்த்தாலும் கூட பெருமானாரும் அபூபக்கரும் குகைக்குள் இருப்பதை அறிந்து கொள்ளுவார்கள். அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு நினைக்கிறார்கள், யா ரசூலல்லாஹ், இனிமேல் நாம் தப்பிப்பதற்கு வழியே கிடையாது, நாம் மாட்டினோம், எதிரிகளினுடைய பாதங்கள் தெரிகிறது, அவன் குனிந்து பார்த்தாலும் கூட நாங்கள் நம் இருவரும் அவனுடைய பார்வையில் பட்டு விடுவோம் என்று சொல்லும் பொழுது பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு வார்த்தை சொல்லுகிறார்கள், லா தஹ்சன் இன்னல்லாஹ மஅனா, நீங்க கவலைப்படாதீர்கள், அல்லாஹ் நம்மோடு இருக்கிறான், அல்லாஹ் நம்மோடு இருக்கிறான். உலகத்தினுடைய எந்த பிரச்சனைகளும் இப்படித்தான்.
கடைசி வரைக்கும் நமக்கு எந்த சாதகமும் இல்லை, சூழ்நிலைகள் முழுவதும் நமக்கு மாற்றம், இனிமேல் உயிரை விடுவதுதான் தீர்வு என்று பல நபர்கள் இருக்கக்கூடிய சூழ்நிலையிலே யார் ஒருவர் அல்லாஹ்வின் மீது தவக்குல் வைக்கிறாரோ அல்லாஹ் அவருக்கு அறியாத புறத்திலிருந்து ரிசுக்கை வழங்குகிறோம் என்கிறார். உமைய தவக்கல அலல்லாஹ், யார் அல்லாஹ் மீது நம்பிக்கை வைக்கிறாரோ, உனக்கு வாழ்க்கையில் பிரச்சனைகளா, கஷ்டங்களா, இன்னல்களா, உள்ளத்தினுடைய நெருக்கடியா, கடன் பிரச்சனைகளா, யார் அல்லாஹ் மீது நம்பிக்கை வைக்கிறாரோ, தவக்குல் வைக்கிறாரோ, அல்லாஹ் சொல்லுகிறான், வயர்சுகுஹு மின் ஹைஸு லா யஹ்தசிப், அவர் எண்ண முடியாத அளவிற்கு எந்த வழிகளும் இல்லாத நேரத்திலும் அவருக்கு நாம் ரிசுக்கை சென்றடைய வைப்போம் என்று அல்லாஹ் சொல்லுகிறானே. அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் தளர்வு ஏற்பட்ட நேரத்திலும் கூட பெருமானார் சொன்ன உறுதியான வார்த்தை, லா தஹ்சன், நீங்க கவலைப்படாதீர்கள், அல்லாஹ் நம்மளோடு இருக்கிறான் என்ற வார்த்தையை சொன்னார்கள். அங்கு உடனே அல்லாஹ்வினுடைய பாதுகாப்பு, சிலந்தி வலைகள் பின்னுகிறது, புறாக்களுடைய கூடுகள் அமைக்கப்படுகிறது. அல்லாஹ்வினுடைய கட்டளை சிந்திக்க முடியாத அளவிற்கு அல்லாஹ் எதிரிகளுடைய உள்ளத்தை மாற்றிவிட்டான். வந்து பார்க்கிறான், இதற்கு முன்னால் உள்ளே யாரும் சென்றிருந்தால் புறாக்கள் பறந்திருக்கும், சிலந்தியின் வலை அறுபட்டிருக்கும், எனவே உள்ளே யாரும் இல்லை என்பதற்கு இது ஒன்றே அடையாளம் என்று எதிரிகள் அங்கிருந்து சென்று விட்டார்கள் என்பது வரலாறு. இப்ப யோசித்து பார்க்கிறோம், அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா இந்த ஹிஜ்ரத்தின் மூலமாக நமக்கு தரக்கூடிய மிக முக்கியமான படிப்பினை தவக்குல் அலல்லாஹ், அல்லாஹ் மீது நம்பிக்கை வைப்பது. இரண்டாவது, தீனுக்காக வேண்டி சிறு சிறு தியாகங்களை நாம் செய்வது. சஹாபாக்கள் இந்த தியாகங்களை செய்தார்கள், அல்லாஹ்வினுடைய பொருத்தத்தை பெற்றுக்கொண்டார்கள். அப்படிப்பட்ட எல்லா விஷயத்திலேயும் அல்லாஹ் மீது நம்பிக்கை வைத்து அல்லாஹ்வினுடைய உதவியை பெற்றுக்கொள்ளக்கூடிய நன்மக்களாய் அல்லாஹ் நம் அனைவர்களையும் கபூல் செய்வானாக. இன்னும் என்னென்ன கஷ்டங்கள், துன்பங்கள், கஷ்டோல கோலை கவலைகள் இருக்கிறதோ அல்லாஹ் எல்லா கஷ்டங்களையும் இதுபோல்.